ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் துணை சீரியலில் அடுத்த வாரத்துக்கான ப்ரொமோவில் பார்த்தீங்கன்னா நிலா வந்துட்டு வீட்டவே தலகலதாக மாற்றின மாதிரி வீட்டை அழகாக க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி சோழனோட அம்மா படத்துக்கு மாலை போட்டு அதில் தீபம் ஏற்றி வச்சுக்கிட்டு இருக்கான். இதையெல்லாம் பார்த்துட்டு இதையெல்லாம் பார்த்துட்டு எல்லோருமே சந்தோஷப்படுறாங்க. அப்புறமா எல்லாருமே சேர்ந்து நின்று அம்மா படத்துக்கிட்ட சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பல்லவன் ரொம்பவே அதை இதை இதை பார்த்துட்டு ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கிறான். அதுக்கு நிலா என்னடா அழுகிற அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, எங்கள் வீட்டில் இப்படி ஒரு விளக்கு ஏற்றுறதுக்கு ஒரு ஆள் இல்லைன்னு நாங்கள் எவ்வளோ நாளாக தவிச்சிட்ருக்கோம் தெரியுமா, இந்த இதை பார்த்துட்டு எங்கள் அம்மாவே எங்களோட இருக்கிற மாதிரி ஃபீலாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்பவே பல்லவன் அழுதுகிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணன்க நிலா எல்லாரும் சேர்ந்து பல்லவனை சமாதானப்படுத்திகிட்டு இருக்காங்க. அடுத்த எபிசோட் என்னன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் வாங்க.